தேசிய மக்கள் சக்தி.
தேசிய மக்கள் சக்தி சார்பாக தமிழர்கள் ஆகிய நாங்கள்
ஊசி சின்னத்தில் டாக்டர் அர்ச்சுனா தலைமையில் இறங்கிய வந்து சுயேட்சை கட்சி குழு வீட்டு சின்னத்தில் சிவஞானம் ஸ்ரீதரன் முப்பத்தி இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளையும்.
இலங்கையில் இருக்கின்ற முதன்மையான கட்சிகளில் ஒரு கட்சியாக மீண்டும் எங்களை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். தமிழ் மக்களுடைய தேசிய வாழ்வையும் அவர்களுக்கான தேசிய இருப்பையும் அடையாளப்படுத்துவதிலும் அதற்காக உழைப்பதிலும் தொடர்ந்தும் எங்களுடைய பணிகள் தொடரும்.
வணக்கம் அன்பான தமிழ் சொந்தங்களே, நான் உங்களுடைய பிரியாநாதன். நேற்றைய தினம் இலங்கையின் பாராளுமன்ற தேர்தல் வந்து நடந்து முடிஞ்சு வாக்கெண்ணும் பணிகளும் நிறைவடைந்து இன்றைக்கு இறுதி முடிவுகள் வெளியிடப்பட்டிருக்கு. யாழ்ப்பாண மாவட்டத்தையும் கிளிநொச்சி மாவட்டத்தையும் உள்ளடக்கியதான் யாழ்ப்பாண தேர்தல் தொகுதி காணப்பட்டது. அதன் அடிப்படையில இப்ப வெளியாகியிருக்கிற தேர்தல் முடிவுகளின்படி ஆறு தமிழ் நபர்கள் வந்து பாராளுமன்றத்துக்கு செல்லக்கூடியதாக மக்களிட முடிவுகள் வந்திருக்கு. இதுல வந்து யாழ்ப்பாண தேர்தல் முடிவுகளின்படி திசை காட்டியில் போட்டியிட்ட தேசிய மக்கள் சக்தி எண்பதாயிரத்தி எண்ணூற்றி முப்பது வாக்குகளை பெற்று மூன்று ஆசனங்களை வென்றுள்ளது. அதே மாதிரி வீட்டு சின்னத்தில போட்டியிட்ட இலங்கை தமிழரசு கட்சி அறுபத்தி மூவாயிரத்தி முன்னூற்றி எழுபத்தேழு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தை பெற்றிருக்கு. சைக்கிள் சின்னத்தில் போட்டியிட்ட அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் இருபத்தி ஏழாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும், ஊசி சின்னத்தில டாக்டர் அர்ச்சுனா தலைமையில் இறங்கிய வந்து சுயேட்சை கட்சி குழு இருபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி ஐம்பத்தி ஐந்து வாக்குகளை பெற்று ஒரு ஆசனத்தையும் பெற்றுள்ளது. ஒட்டுமொத்தமாக பாத்தீங்கன்னு சொன்னா ஆறு ஆசனங்கள் ஒதுக்கப்பட்டு ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டுள்ளனர். தொடர்ந்தும் பாத்தீங்கன்னு சொன்னா இந்த முறை பாராளுமன்றத்தை பொறுத்தவரையில நாடு முழுவதும் திசை காட்டியில போட்டியிடக்கூடிய தேசிய மக்கள் சக்தி, அதாவது தற்போதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவை பிரதிநிதித்துவப்படுத்துவதாக தற்போது அனைத்து மாவட்டத்திலையும் தனது ஆதிக்கத்தை அந்த கட்சி செலுத்தி இருக்குது.
தேசிய மக்கள் சக்தி சார்பாக தமிழர்கள் ஆகிய நாங்கள் இந்த தேர்தலிலே வென்றிருக்கின்றோம். இந்த தேர்தல் என்பது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவுடைய கொள்கையை கிடைத்த வெற்றி. இந்த வெற்றியினூடாக எங்கள் எம்மை நேசிக்கின்ற மக்கள், எங்களுடைய மக்களுக்காக நாங்கள் மிகச்சிறந்த சேவையை ஆற்றி அவர்கள் மத்தியிலே இடம் பிடித்து அவர்களுடைய துயரங்களை நீக்கி அவர்களை அந்த நாட்டை முன்னேற்றமான பாதைக்கு இட்டு செல்வோம் என்பதிலே மாற்று கருத்து கிடையாது. எனவே தேசிய மக்கள் சக்திக்கு யாழ் கிளிநொச்சி மக்கள் ஒன்று திரண்டு வாக்களித்து நம்மை பாராளுமன்றம் அனுப்பிய உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி உங்களுடைய வாக்குகள் உங்களுக்கு நிச்சயமாக சேவையாக அமையும் என்பதை கூறிக்கொண்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன்.
எப்போதும் தமிழ் மக்கள் நியாயமான பக்கம் எப்போதும் நிற்பார்கள் என்பதை உலகத்திற்கு எடுத்து கூறுகிறது. இந்த மூன்று ஆசனம் என்பது எம்மை பொறுத்தவரைக்கும் தென்பகுதியை விட ஒரு பாரிய முன்னேற்ற பாய்ச்சலாகத்தான் நாங்கள் கருதுகிறோம். ஏனென்றால் தமிழ் மக்கள் என்றும் நியாயமான பக்கங்கள் நிற்பார்கள். அதே நேரம் எமக்கு இந்த தமிழ் மக்கள்கள் பெற்றுத்தந்த வெற்றியானது தமிழ் மக்களுக்கே இந்த வெற்றியை சமர்ப்பணமாக நாங்கள் ஐந்து வருடத்தில் பெற்றுக் கொடுப்போம் என்பதை இந்த இடத்தில் கூறிக்கொள்கிறேன்.
தெளிவான செய்தியொன்றை எங்களுக்கு சொல்லியிருக்கிறார்கள். அதாவது எமது நாடு சுபிட்சமாகவும் தமிழ் மக்கள் சகோதரத்துவத்துடனும் சம நீதியுடனும் நாங்கள் கௌரவமாக வாழ வேண்டும், எமது பகுதிகளை அபிவிருத்தி பண்ண வேண்டும், எல்லாம் ஒழுங்காக, அதாவது ஏதாவது ஊழலற்ற ஒரு வினைத்திறன் மிக்க ஆட்சி ஒன்று உருவாக்க வேண்டும் என்று எம்மில் மூன்று பேரை இன்று பாராளுமன்றம் அனுப்பியிருக்கிறார்கள். எனவே நாங்கள் எமது எம்மால் இயன்ற அவளையும் எமது மக்களுக்காக செய்வோம் என்று உறுதி கூறி எமக்கு இந்த வெற்றியை பெற்று தந்த மக்கள்கள், அதோடு சேர்ந்து எமக்கு வாக்களித்தவர்கள், வாக்களிக்காதவர்கள் அனைவருக்கும் எமது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
இலங்கையில் இருக்கின்ற முதன்மையான கட்சிகளில் ஒரு கட்சியாக மீண்டும் எங்களை நாங்கள் நிரூபித்திருக்கிறோம். தமிழ் மக்களுடைய தேசிய வாழ்வையும் அவர்களுக்கான தேசிய இருப்பையும் அடையாளப்படுத்துவதிலும் அதற்காக உழைப்பதிலும் தொடர்ந்தும் எங்களுடைய பணிகள் தொடரும். தமிழ் மக்கள் ஒரு தேசிய இனமாக அவருடைய மொழி, நிலம், பண்பாட்டின் அடிப்படையில் இந்த மண்ணிலே தொடர்ந்து வாழ்வதற்கான அவர்களுடைய அரசியல் உரிமையை, இழந்து போன அவருடைய இறைமையை பகிரப்படாமல் மீண்டும் அந்த இறைமையை பாதுகாக்கும் வகையில் எங்களுடைய பயணம் தொடரும். அதற்காக நாங்கள் விடுபட்டு போன சில தவறுகளிலிருந்து திருத்தி மீண்டும் மீண்டும் எங்களுடைய கட்சியை கட்டி எழுப்பி ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவோம் என்ற நம்பிக்கையோடு இன்றைய தேர்தலை சந்தித்திருக்கிறோம். இந்த தேர்தலிலே எங்களுக்காக வாக்களித்த எங்கள் ஒவ்வொரு தமிழ் தேசிய மக்களுக்கும், இந்த மண்ணிலே இருக்கின்ற ஒவ்வொரு ஊடகவியலாளர்கள், பொதுமக்கள், உதவிய உத்தியோகத்தர்கள் அனைவருக்குமே இந்த இடத்தில் எங்களுடைய இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக வெளிப்படையான மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அடுத்த விடயமாக இந்த காணொலியில நாங்க என்னத்தை பார்க்க போறோம்னு சொன்னா, முதல் வந்து யாழ்ப்பாணம் கிளிநொச்சி தேர்தல் மாவட்டத்துல எத்தனை கட்சிகள் எத்தனை ஆசனங்கள் வெற்றி பெற்றதுன்னு பார்த்து நாங்கள் இப்ப அந்த கட்சியில எந்தெந்த நபர்கள் எவ்வளவு எவ்வளவு வாக்குகளை பெற்றிருக்கணும் என்று தொடர்ந்தும் நாங்கள் பார்க்கலாம். சைக்கிள் சின்னத்துல போட்டியிட்ட கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தஞ்சு வாக்குகளை பெற்றிருக்கிறார். அதே மாதிரி வீட்டு சின்னத்துல சிவஞானம் ஸ்ரீதரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகளையும், அதே போல ஊசி சின்னத்துல வெற்றியீட்டிய அர்ச்சுனா டாக்டர் இருபதாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகளையும், திசைக்காட்டு சின்னத்துல கருணானந்தன் இளங்குமரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு வாக்குகள், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா இருபதாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகள், ஜெயச்சந்திரமூர்த்தி ரஜீவன் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகளையும் பெற்றிருக்கின்றனர்.
தேசிய மக்கள் சக்தி கருணநாதன் இளங்குமரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி நூற்றி ரெண்டு வாக்குகள். சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா இருபதினாயிரத்தி நானூற்றி முப்பது வாக்குகள். ஜே சந்திரமூர்த்தி ரஜீவன் பதினேழாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஒன்பது வாக்குகள். உதயகுமரன் கீர்த்தி பதினேழாயிரத்தி நூற்றி எண்பது வாக்குகள். காராளசிங்கம் பிரகாஷ் பதினான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஏழு வாக்குகள். தேவராஜா தஜீவன் பத்தாயிரத்தி இருபத்தி ஏழு வாக்குகள். வெண்ணிலா ராசலிங்கம் எண்ணாயிரத்தி அறுநூற்றி எண்பது வாக்குகள். பூலோகராஜா ஸ்ரீதரன் எண்ணாயிரத்தி ஐநூற்றி நான்கு வாக்குகள். மருங்கன் மோகன் ஐயாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது வாக்குகளை பெற்றிருக்கின்றார்கள். அந்த வகையிலே அதிகூடிய வாக்குகளை பெற்ற மூவர் தேசிய மக்கள் சக்தி கட்சியிலிருந்து பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்படுகின்றார்கள். அந்த வகையிலே கருணநாதன் இளங்குமரன் அவர்களும், சண்முகநாதன் ஸ்ரீ பவானந்தராஜா அவர்களும், ஜே சந்திரமூர்த்தி ரஜீவன் அவர்களும் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினர்களாக இந்த தேர்தல் மூலம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இலங்கை தமிழரசு கட்சி சிவஞானம் ஸ்ரீதரன் முப்பத்தி ரெண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள். ஆபிரகாம் சுமந்திரன் மதியாபரணன் பதினையாயிரத்தி முப்பத்தி ஒன்பது வாக்குகள். கேசவன் சஜந்தன் பத்தாயிரத்தி ஐநூற்றி இருபத்தி எட்டு வாக்குகள். சுகிர்தன் சந்திரலிங்கம் ஒன்பதினாயிரத்தி பதிமூன்று வாக்குகள். இமானுவல் ஆனல் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து வாக்குகள். பிரகாஷ் தியாகராஜா ஐயாயிரத்தி நூற்றி பதினேழு வாக்குகள். கிருஷ்ணவேணி ஸ்ரீதரன் நாலாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தஞ்சு வாக்குகள். சாமுவேல் செல்வநாதன் சந்திரகாசன் இளங்கோவன் நாலாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள். சுரேகா சசீந்திரன் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி பத் அறுநூற்றி எழுபது வாக்குகள். அந்த வகையிலே இலங்கை தமிழரசு கட்சியைச் சேர்ந்த சிவஞானம் ஸ்ரீதரன் அவர்கள் நடைபெற்ற பாராளுமன்ற தேர்தலிலே யாழ்ப்பாண மா மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். தமிழ் காங்கிரஸ் கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் பதினையாயிரத்தி நூற்றி முப்பத்தைந்து வாக்குகள். செல்வராஜா கஜேந்திரன் பதிமூவாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ரெண்டு வாக்குகள்.
கனகரட்னம் சுகாஸ் பதிமூவாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள், நடராஜர் காண்டீவன் மூவாயிரத்தி நூற்றி பத்தொன்பது வாக்குகள், ஞான குணேஸ்வரி கமலச்செல்வம் ரெண்டாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள், மகாதேவன் நடனதேவன் ரெண்டாயிரத்தி இருநூற்றி ஏழு வாக்குகள், வாசுகி சுதாகர் ஆயிரத்தி அறுநூற்றி முப்பத்தி நான்கு வாக்குகள், தங்கவேல் ஜெகதீஸ்வரன் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாறு வாக்குகள், செபஸ்டியாம்பிள்ளை மேவிஸ் ஜீன்சிகா எண்ணூற்றி இருபத்தி ஒன்பது வாக்குகள். அந்த வகையிலே இலங்கை தமிழ் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் கட்சி சார்பிலே கஜேந்திரகுமார் காங்கேசர் பொன்னம்பலம் அவர்கள் யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். சுயேட்சை குழு பதினேழு, ராமநாதன் அர்ச்சுனா இருபதனாயிரத்தி நானூற்றி எண்பத்தி ஏழு வாக்குகள், கௌசல்யா நரேந்திரன் பதினையாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள், சிவபிரகாச மயூரன் ஏழாயிரத்தி நானூற்றி அறுபத்தி ரெண்டு வாக்குகள், ராமகிருஷ்ணா அறிவன்பன் ஆறாயிரத்தி இருநூற்றி பதினைந்து வாக்குகள், பத்மனோஜினி நவரத்தினம் நாலாயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்பது வாக்குகள், ஸ்ரீகண்ணன் ஸ்ரீபிரகாஷ் மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ஆறு வாக்குகள், சிவசுப்பிரமணியம் ஜோகபாலன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு வாக்குகள், தம்பி ஐயா கிருஷ்ணானந்த் ஆயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள், பவித்ரா கிருபானந்தமூர்த்தி எண்ணூற்றி ஐம்பத்தி மூன்று வாக்குகள். அந்த வகையிலே யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய சுயேட்சை குழு பதினேழை சேர்ந்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டுள்ளார். இது யாழ்ப்பாண மாவட்டத்தினுடைய ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தல் தொடர்பான முடிவுகள்.